வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரத்னா கேப் சாம்பார், அதாவது திருவல்லிக்கேணி ரத்னா கேப் சாம்பார் தாங்க. இது வந்து இட்லி மேலே இட்லி வச்சுட்டு அது மேலே ஊற்றி சாப்பிடுவோம், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அந்த சாம்பார் ரெசிபி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோக்குள்ளே உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். ரத்னா கேப் சாம்பார் செய்யறதுக்கு இப்போ 1/4 கப்பு துவரம்பருப்பு, 1/4 கப் பைத்தம்பருப்பு ரெண்டு எடுத்துருக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பருப்பை நல்லா ஒரு 3 முறை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இந்த பருப்பை குக்கரில் போட்டலாம். இப்போ பரங்கிக்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து 1 கப் அளவு மெஷர்மெண்ட் கப்பில் இப்போ இதை போட்டலாம். இப்போ இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதில் மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்தாலும் நம்ம பயத்தம்பருப்பு சேர்த்துருக்கறனால வெளியில் வந்துடும். அதனால் திட்டமாக சேர்த்தா போதும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான். இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு விசிலும் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் வச்சிடலாம். இது ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பொடிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா சாமான் அரைக்கிறதுக்காக கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் காஞ்சிடுச்சு. இதில் தனியா 2 டேபிள் ஸ்பூன் தனியா. இப்போ இதோட கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன். இது கொஞ்சம் வறுபட்டோன்னா நம்ம உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இதோட 7 காஞ்ச மிளகாய், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 கப் துருவின தேங்காய். இந்த தேங்காவோட ஈரப்பதம் போகணும்.
இந்த சாம்பார் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ரத்னா கேஃப் சாம்பார்னாலே ரொம்ப ஃபேமஸான ஒரு சாம்பார். அதுவும் அந்த இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயப்பொடி, இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த சாமான் வறுபடும் போதே சூப்பர் ஸ்மெல்லாக இருக்குது. இதை அப்படியே ஆற வச்சு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சுங்க. இது நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ அதே மிக்சிலேயே 1/4 கப்பு சின்ன வெங்காயம், 1 கப்பு தக்காளி, இது நல்லா பெரிய தக்காளி. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காய தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கமாக. இப்போ நம்ம வேக வச்ச பரங்கிக்காயெல்லாம் குக்கரை திறந்து பார்த்துடலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை மத்தோ இல்லை மேஷரோ வச்சு நல்லா நல்லா கடைஞ்சி விட்டுடணும். அப்படியே நீங்கள் மத்து வச்சு கூட கடையலாம். நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் இதை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம். இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் கொஞ்சம் குறைவாக வேகட்டும். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காய தக்காளி விழுது இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ இதோட 1/2 கப்பு கேரட் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்லோவாகவும் வேணாம், ரொம்ப ஹையாகவும் வேணாம். ஏன்னா இந்த கேரட் வந்து வேகணும் நமக்கு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். இது நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி ஊற்றின வெங்காய தக்காளி எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்துடுச்சு கேரட்டோட. இப்போ கேரட்டை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓரளவு இது மூழ்கிற அளவு சேர்த்தா போதும். இது இப்போ நல்லா கொதிச்சு வேகட்டும். கேரட்டு நம்ம வதக்கி இருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். ஒரு 10 நிமிஷத்துக்குலாம் கேரட் வெந்துடும். இப்போ கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம்.
அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ இந்த புளியோட நம்ம ஊற்றின புளியோட பச்சை வாசனை போயிடுச்சு, நல்லாவே கொதிக்குது. நம்ம செஞ்சு வச்சிருந்த பொடி, சாம்பார் பொடியை இதில் போட்டுடலாம். போட்டோன்னா கொஞ்சம் திக்காகும். அவ்வளோதான், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பருப்பில் சேர்த்துக்கலாம். பருப்போட நம்ம வதக்கினதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஊற்றிக்கலாம். இது நல்லா திக்காக இருக்குது. இதுக்கு எப்படியும் ஒரு 3 கப் தண்ணி தாராளமாக சேர்க்கலாம். இதில் ஊற்றியாச்சு. இதில் நம்ம பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா கொதிக்க வைக்கணும், அதுக்காக இந்த அளவு இருந்தால் போதும். கொதிக்கும் போது கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு. இப்போ இது கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாயிடும். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. நான் இப்போ இதை இட்லியில் தான் ஊற்றி சாப்பிட போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கெட்டியானா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு கொதி வரட்டும். இப்போ இது கூட வெல்லம் சேர்த்துலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் இன்னும் ஒரு கொதி வரட்டும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளிக்கிற கரண்டியில் நெய் போட்டுடலாம். நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றி தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். அப்படியே சாம்பாரில் இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லி இலை. நமக்கு சுவையான ரத்னா கேப் சாம்பார் ரெடி. இப்போது நமக்கு ட்ரிப்ளிகேன் ratna cafe sambar hotel sambar சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இப்போ இட்லியோட சர்வ் பண்ணுறோம். இப்போ இட்லிக்கு மேலே போது அட்டகாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.